இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. வாடகை வந்து 7000 ரூபா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல், மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலே இருக்குது. மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். தண்ணி வசதி இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.